வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சுனாமி நினைவு நாள் கடற்கரையில் பால் ஊற்றி கவர்னர் முதல்வர் அஞ்சலி. புதுவையில் பத்து சதவிகித இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம். மீனவர்கள் கடலில் இறங்கி மனித சங்கிலி. தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பொதுமக்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. தகுதியில்லாதவர்களை ஆசிரியர் பணியில் அனுமதிக்க முடியாது. புதுவை கல்வித்துறைக்கு உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். சுனாமி நினைவு நாளையொட்டி கவர்னர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் கடற்கரையில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி அரசு சார்பில் சுனாமி நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசின் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் கடற்கரை காந்தி சிலை அருகே அஞ்சலி செலுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், சாய் ஜெய சரவணன்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார், கவர்னரின் செயலர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல வீராம்பட்டினம் கடற்கரையில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தலைமையில் அவரது ஆதரவாளர்களுடன் வீராம்பட்டினம் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு இடத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் பத்து சதவிகித இடஒதுக்கீடு கேட்டு மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநில அனைத்து மீனவ அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் இபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்த கோரி புதுவை கடற்கரையில் இறங்கி மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு கூட்டமைப்பு தலைவர் சரவணன் பூபாலன் தலைமை தாங்கினார். புதுவை மற்றும் காரைக்கால் மீனவர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இபிசி இடஒதுக்கீடு இரண்டு சதவிகிதம் என்பது கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் தனி ஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. புதுவையில் சுமார் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் மீனவர்கள் உள்ளனர். புதுவையில் மொத்த மக்கள் தொகையில் இது பனிரெண்டு சதவிகிதமாகும். எனவே பனிரெண்டு சதவிகித இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்து கிராம பஞ்சாயத்தார்கள், சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் புதுச்சேரி கடற்கரையில் இறங்கி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கடற்கரையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மணவெளி தொகுதி தவளக்குப்பத்தை அடுத்த ஆண்டியர்பாளையம் கிராம மக்களுக்கு சுடுகாடு பிரச்சினை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறதா. இந்நிலையில் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் ஒதுக்கப்பட்ட சுடுகாட்டு இடத்தை தற்போது குறைத்து தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறதா. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்று காலை திடீரென்று தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி கடலூர் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டதா. சம்பவ இடத்திற்கு தவளக்குப்பம் போலீசார் சென்று மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனை ஏற்று பொதுமக்கள் மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். தகுதியில்லாதவர்களை ஆசிரியர் பணிக்கு அனுமதிக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் புதுவை கல்வித்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. புதுவை மாநில கல்வித்துறையில் பணிபுரியும் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் பணியிலிருந்து பட்டதாரி ஆசிரியர்கள் பணி உயர்வு பெறுகின்ற போது அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற விதிமுறை உள்ளதா. இந்த விதிமுறைகளை கடைபிடிக்காமல் புதுவை கல்வித்துறை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் பதவி உயர்வுகளை வழங்கி வருகிறதா. இதனை எதிர்த்து புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவன சுவாமிநாதன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் புதுவை மாணவர்கள் நலன் கருதி சட்டவிரோதமாக தகுதியில்லாத ஆசிரியர்கள் பதவி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், சுதீர்குமார் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது புதுவை அரசு கூடுதல் வழக்கறிஞர் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றும், இந்த வழக்கு ஒரு ஆரம்ப பணி சம்பந்தப்பட்ட வழக்கு என்றும், இது பொதுநல வழக்குகளுக்கு உகந்ததல்ல என்றும் வாதிட்டார். இந்த வாதத்தை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்து விட்டது. தகுதியில்லாதவர்களை ஆசிரியர் பணியில் அனுமதிக்க முடியாது என்றும், சட்டவிரோதமாக நடைபெறும் செயலை நீதிமன்றம் அங்கீகரிக்காது என்றும் கூறியது. எனவே மூன்று வார காலத்திற்குள் புதுவை கல்வித்துறை இந்த வழக்கிற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து வழக்கு விசாரணையை மூன்று வாரத்திற்கு தள்ளி வைத்துள்ளது. சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவில் ஆட்சி இல்லை என்று பாஜக மாநில தலைவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்த நாளை பாஜகவினர் நல்லாட்சி தினமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி மறைமலை அடிகள் சாலை பழைய பேருந்து நிலையம் அருகே புதுச்சேரி பாஜகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது செய்த சாதனைகள் குறித்து பாஜக தலைவர் செல்வ கணபதி சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோர் பேசினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி, புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்பட்ட புயல் நிவாரணத்திற்கு உடனடியாக இருநூறு கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும், நடைபெற்ற நலத்திட்ட நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சில கருத்துக்களை கூறியுள்ளார். அவருக்கு புதுவை மாநிலம் குறித்தும் அரசு குறித்தும் தெரியாமல் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும், ஆகவே பாஜக உறுப்பினர்களுக்கு அவரது கருத்தில் உடன்பாடில்லை என்று கடிதம் எழுதி தந்துள்ளனர் என்றார். பாஜகவிற்கு ஆதரவளித்த சுயேட்சை உறுப்பினர்கள் பேரவைத் தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் அளித்துள்ளதாகவும், அவர்கள் ஆதரவளித்துள்ள நிலையில் தற்போது தனிப்பட்ட கருத்துக்களை அவர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் அவர்கள் ஆதரவுடன் தான் ஆட்சி நடக்கும் என்ற காலகட்டத்தில் பாஜக இல்லை என்றார். பாஜக உறுப்பினர்கள் கருத்தை தெரிவித்த நிலையில் விளக்கம் கோரப்பட்டதாகவும், ஆனால் விளக்கம் கோரிய போது வெள்ள பாதிப்பை மட்டுமே பேசியதாக கூறியுள்ளனர். அவர்கள் பாஜகவிற்கு எதிராகவோ முதல்வருக்கு எதிராகவோ பேசவில்லை. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து கட்சிக்கும் ஆட்சிக்கும் எதிராக விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
புதுவையில் ஐந்து பேரிடம் அறுபதாயிரம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்களை இணையவழி போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த மெரில் ஷாம் ஷிஜு என்பவரை மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தனியார் நிறுவனத்தின் நிறுவனர் பேசுவதாக கூறியுள்ளார். அப்போது நிறுவனத்தில் முதலீடு செய்து சம்பாதிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மெரில் ஷாம் மர்ம நபருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இதேபோல பூரணாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பாலா பாஸ்கர் என்பவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு குறைந்த வட்டியில் கடன் தருவதாக கூறியுள்ளனர். இதனை நம்பி பாலாவும் கடனுக்கு விண்ணப்பித்துள்ளார். அப்போது விண்ணப்பத்திற்கான செயலாக்க கட்டணம் அனுப்புமாறு மர்ம நபர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி பாலா இருபத்தி ஓர் ஆயிரம் ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்துள்ளார். மேலும் வில்லியனூரை சேர்ந்த விஸ்வநாதன் ஆறாயிரம் ரூபாயும், புதுவையை சேர்ந்த அமுதன் மூன்றாயிரம் ரூபாயும், பாகூரை சேர்ந்த சிவபிரகாசம் ஐந்தாயிரம் ரூபாய் என ஐந்து பேர் மொத்தமாக அறுபதாயிரம் ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
மடுகரையில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
மதகடிப்பட்டு கிராம மக்களின் நீண்ட கால கோரிக்கைகளை ஏற்று பதிமூன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். விழாவில் விழாவில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் ராமமூர்த்தி மற்றும் கிராம கிராம முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
குருமாம்பேட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை அமைச்சர் சாய் ஜெய் சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் ஐந்தாவது குறுக்கு வீதிக்கு தார் சாலை மற்றும் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. அமைச்சர் சாய் ஜெய் சரவணன்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அன்னபிரபாவதி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜெய் தியாகராஜன், பாஜக தொகுதி தலைவர் ஐயனார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவை நெட்டப்பாக்கத்தில் மரங்கள் நடப்பட்டன. ஒரு வீடு ஒரு மரம் திட்டத்தின் கீழ் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு முன்னிலையில் மா, எலுமிச்சை, மாதுளை, சீதா, கொய்யா ஆகிய ஆயிரம் பழவகை மரங்கள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மாசு கட்டுப்பாட்டு குழுமத்தின் உறுப்பினர் செயலர் ரமேஷ், உதவி சுற்றுச்சூழல் பொறியாளர் தேவானந்தன், திட்ட அலுவலர் பன்னீர்செல்வம், சாந்தலட்சுமி, விமல்ராஜ், தினேஷ் மற்றும் அபிராமி ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புதுச்சேரி அரசின் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மக்களின் ஈடுபாட்டுடன் அடுத்த ஐந்தாண்டுகளில் பசுமை பரப்பை இரட்டிப்பாக்கும் செயல் திட்டத்துடன் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் பசுமை புதுச்சேரி இயக்கத்தை செயல்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தேங்காய் தீட்டில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய் தீட்டு பகுதியில் பால் நிலைய வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்திட இருபத்தி ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பணிகள் துவங்கிடவும், தேங்காய் திட்டு வடக்குப்பேட் உள்ளிருப்பு சாலைகளை மேம்படுத்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைத்திடவும் சட்டமன்ற உறுப்பினரின் பரிந்துரையின் அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதா. இதற்கான பணிகள் துவக்க விழா நடைபெற்றதா. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்று பணிகள் துவக்கி வைக்கப்பட்டதா. நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அலுவலர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர் சுதர்சனன், இளநிலை பொறியாளர் கோபிநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் புத்தாண்டை கொண்டாட சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். புதுச்சேரி நகர பகுதி முழுவதும் இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆம்பூர் சாலை, நேரு வீதி, செஞ்சி சாலை, மிஷன் வீதி, அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலைகளில் வாகனங்கள் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஊர்ந்து சென்றது.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதுவை மற்றும் காரைக்காலில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழகம் ஆந்திராவை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. அது இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. இது தெற்கு நோக்கி நகர்ந்து டெல்டா பகுதிகளில் கரையேறி தமிழக நிலப்பரப்பு வழியாக அரபிக்கடலை அடையும். இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுவதும் வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி வரை மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சுனாமி நினைவு நாள் கடற்கரையில் பால் ஊற்றி கவர்னர் முதல்வர் அஞ்சலி. புதுவையில் பத்து சதவிகித இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம். மீனவர்கள் கடலில் இறங்கி மனித சங்கிலி. தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பொதுமக்கள் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. தகுதியில்லாதவர்களை ஆசிரியர் பணியில் அனுமதிக்க முடியாது. புதுவை கல்வித்துறைக்கு உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.